அல்லாஹுடைய தூதர் மதீனமா நகரத்தில் உயரமான கோபுரங்கள் மீது ஏறி நின்று கொண்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கேட்கிறார்கள் சஹாபாக்களிடத்திலே, நான் பார்க்கிறது உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சஹாபாக்கள் சொல்கிறாங்க, இல்லையே யா ரசூலல்லாஹ், ஒன்றுமே தெரியலை. ரசூலுல்லாஹ் மேலே ஏறி நின்று பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, நான் பார்க்குறது உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறாங்க. தெரியலை யா ரசூலல்லாஹ் அப்படிங்கிறாங்க சஹாபாக்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் மழைத்துளி விழுவது போன்று, மழை பெய்யுமே அந்த மாதிரி நான் எதை பார்க்கிறேன் தெரியுமா? இந்த உங்களுடைய வீடுகள் மீது, ஒவ்வொரு வீடுகளின் மீதும் குழப்பங்கள் விளையப் போவதை பார்க்கின்றேன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அன்னைக்கே எச்சரிக்கை செய்தார்கள். என்னைக்கு? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். என்ன எச்சரிக்கை? மழை துளி எப்படி விழுமோ அதே மாதிரி குழப்பங்கள் விழும். குழப்பங்கள் எப்படி விழும்? சும்மா விழாது. சொட்டு சொட்டா மழைத்துளி வந்து நம்ம வீட்டு மேலே விழுகிற மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் வந்து குழப்பங்கள் விழும் என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். குழப்பம்லாம் வராதுன்னு நினைக்காதீங்க. குடும்பத்துக்குள்ளேயே வரும். குடும்பத்து குழப்பம் அல்ல, கொள்கை குழப்பம் வரும், அகைதால குழப்பம் வரும், மார்க்கத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவான் ஷைத்தான். எப்படி ஏற்படுத்துவான்? இன்னைக்கு ஏற்பட்டிருப்பது போன்று ஏற்படுத்துவான். நீங்க நல்லா கவனித்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு என்ன ஏற்பட்டு இருக்கிறதோ அதே போன்று கொள்கை குழப்பம் ஏற்படும். அப்ப கொள்கை குழப்பம் ஏற்படும் பொழுது நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, கொள்கை குழப்பம் ஏற்படும் பொழுது நாம சரியான கொள்கையில பயண பயணிக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்யறது? அதுக்கு இல்மு தான் வேணும், அதுக்கு கல்வி தான் வேணும்.